வணக்கம். இன்றைக்கி நம்ம ANNAM VEETU SAMAYAL சேனலில் நம்ம பார்க்க போகிறது சீனி அவரைன்னு சொல்லக்கூடிய கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து இப்போது சீசன் இருக்குங்க. நான் வெயில் சீசனில் இது சீப்பாக கிடச்சதுனால வாங்கி இதை வத்தல் போட்டு வச்சுக்கிட்டேன். எப்படி வத்தல் போடணும் அப்படின்னா, இதோடைய காம்பெல்லாம் கிள்ளி எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை உப்பு போட்டு அவிச்சிக்கணும். இந்த சீனி அவரை கொத்தவரங்கான்னு சொல்கிறதுல நிறையா மருத்துவ குணமும் நன்மைகளும் இருக்குங்க. இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம் அப்படிங்கிற தாது பொருட்கள் இருக்கிறதுனால இது நரம்புகள்லாம் வலுப்பெறத்துக்கு இது ரொம்ப நல்ல இதுவாக அமையுதுங்க. இது வந்து நார் சத்து இருக்கிறதுனால நம்ம மலச்சிக்கலுக்கு இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டோம்னா, இப்போ சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்ம மலச்சிக்கல் வந்து குணமாயிருங்க. அடுத்து வந்து இருதயத்துக்கு இது ரொம்ப நல்லதுங்கிறாங்க. எலும்புக்கும் கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புக்கும் நல்லா வலுப்பெறுங்க. அடுத்து பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால நம்ம இருதயத்துக்கு நல்லா பலமாக இருக்கும். ரத்த சோகை இருக்கவங்களும் இந்த கொத்தவரங்காயை சாப்பிட்லாம். ரத்த அபிவிருத்திக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. இந்த கொத்தவரங்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு உப்புக்கள் தேவையான உப்புக்கள் கல் உப்பு போட்டு நல்லா அவிச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. வெயில் சீசனில் நம்ம இதை அவிச்சு பாருங்கள், நல்லா வெந்து வரும். வெந்து அவிச்சோன்னுமே எடுத்து நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இது வருஷமானாலும் கெட்டு போகாதுங்க. எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பளம் வடகம்லாம் வறுக்கிற மாதிரி வத்தல்லாம் வறுக்கிற மாதிரி இந்த வத்தலையும் நம்ம வறுத்து தொட்டுக்கலாங்க. இது வந்துட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்ததை எடுத்து நான் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு காய வச்சுருக்கேன். நல்லா இது வந்து காஞ்சோன்னுமே எடுத்து நம்ம டப்பாவில் போட்டால் காற்று போகாத டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா பாருங்கள், காய் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். ரொம்பவும் குழைய விட்டுறக்கூடாது. நல்லா காஞ்சோன்னுமே எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுக்கிட்டு நமக்கு சாம்பார் சாதம், மற்ற சைடிஷ்ஷு, பொரியல் இதெல்லாம் செய்யாதப்ப நம்ம இதை வறுத்து கூட சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் 2 முறை இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்லாம். இது ஒரு வலி நிவாரணியாகவும் இது பயன்படுதுங்க. வந்துட்டு இந்த மாதிரி அவிச்சு வச்சுட்டு பாருங்கள், மொறு மொறுன்னு ஆயிடுச்சு கொத்தவரங்காய். இதை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சாம்பார் சாதம் சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி இதிலெல்லாம் பழைய சாதம், நீர் ஆகாரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இதை வந்து தொட்டுக்கலாங்க. ரொம்ப பயனுள்ளதுங்க. ANNAM VEETU SAMAYAL சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.